நிழலும் கூட மிதிக்கும்.
அதிகார தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சவிக்கமா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று பெரியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உழைப்போடு அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்ட எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவை போல சேர்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே.
ராஜனானு சேர்ந்திருந்த நிலவு வானம் போல, அந்த நிலவு போல சேர்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் என்பது ஏது? இதை கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டதெல்லாம் சவிக்கமே.
கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த வனம் ரோமரிசி வனம். ரோமரிசி வனம் என்றால் எனக்கு மறுபேரும் உண்டு. என் மேனி முழுவதும் ரோமங்கள் அதிகமாக இருப்பதால் எனக்கு ரோமரிசி என்று சொல்வார்கள். மற்றொரு பெயர் மற்றும் இல்லாமல் அதாவது எழுகோண முனிவர் என்று அழைப்பார்கள். எழுகோண முனிவர் என்றால் ஒரு யுகத்துக்கு ஒரு கோணம். அப்படி இருக்கும் தருவாயில் 7 யுகமாக அந்த வனத்தில் ஈஸ்வரனை நோக்கி கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் தருவாயில் யாரோ ஐவர்கள் இந்த வனத்திற்குள் அண்ணா தம்பி அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களை பார்க்க வேண்டும். அவர்களை பார்த்து தக்க உபாயம் கூற வேண்டும். இதோ அவர்களை சந்திக்கிறேன்.
சரணம் சாரணம் கண்ணா
ரணமையா நாங்கள் தாழ்வணிந்தோம் பாண்டவர்கள்.
சாமி சரணம் சரணம் சாமி, நாங்கள் கால்பணிந்தோம் பாண்டவர்கள்.
சரண சாமி நாங்கள் கால்மணிந்தோ கண்டவர்கள்.
சுற்றி நல்லா வந்தோம் சாமி, சூரியனே கால் பணிந்தோம்.
சுற்றி நல்ல புலம வந்த சுவாமி சூரியனை கால்பணிந்தே.
பக்கம் நல்லா வந்தோம் சாமி, பாதமதை கால் பணிந்தோம்.
பக்க நல்ல புலம வந்த சுவாமி பாதனை கால்பணிந்தே.
சுற்றி வந்தோம் சாமி, இன்பமுடன் சரணம் செய்தோம்.
இடது புறம் சுத்தி வந்து சாமி இன்பமுடன் கால்பணிந்தே.
சாமி சுற்றி வந்தோம் சாமி, பாகுடனே சரணம் செய்தோம்.
சாமி நாங்கள் கால்பணிந்தோம்.
சாமி சரணம் சரணம் சாமி, நாங்கள் கால்பணிந்தோம் பாண்டவர்கள். சாமி, தாங்களுடைய பாதங்களுக்கு பஞ்ச பாண்டவர்கள் போலான கோடி சரணம் சாமி.
நன்றாக எழுந்திருங்கள். யார் நீங்கள்? எதற்காக இந்த வனத்திற்குள் அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறார்? இவன் யார்? இவனை பார்த்தால் எனது வனத்தில் உள்ள அனைத்து மிருகங்களும் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணாகப்பட்டவள் யார்? அவர் தலைவரி குலத்தோடு தங்களை பின்தொடர்ந்து வர காரணம் என்ன? எந்த ஊரு, எந்த தேசம் நீங்கள் எனக்கறியே சொல்ல வேண்டும்.
எந்த ஊரு எந்த தேசம் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஊரும் என்ன, பேரும் என்ன, நீங்கள் உண்டதை சொல்ல வேண்டும்.
ஊருமல்ல பேருமல்ல நீங்கள் உத்தமனை சொல்ல வேண்டும்.
கூற வேண்டும். கூறினால் என்னால் முடிந்த தக்க உபாயம் தாங்களுக்கு கூறுவேன். கூறுங்கள்.
சுவாமி, நாங்கள் யார்? இந்த வனத்திலே அண்ணா தம்பி என்று அழுத புலம்பு வர காரணம் என்று கேட்கிறீர்களே, கூறுகின்றோம் சாமி. நாங்கள் எல்லாம் யார், எதற்காக அந்த வனத்திலே வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறுகிறோம் சாமி. கேட்க வேண்டும் நீங்கள். எங்கள் குலம் சொல்வேன் கேளாய் சாமி, எத்தனையா தவமுனியன்.
எங்கள் குரு சொல்லுகிற சாமி உத்தமனை தவமுனிய
சாமி குருநாடு குருகூலம் தான் சாமி, கொட்டவர்கள் நாங்கள் ஐவர்.
குருநாதோ குருகோணம் தான் நாங்கள்
சாமி கங்கை கொண்ட எங்கள் பாட்டன் சாமி, கண்மணிகள் நாங்கள் ஐவர்.
சாமி சாமி பாட்டுமாதா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்கள் தெய்வம்.
சாமி பாண்டவர்கள்
சாமி குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி புறப்பணிகள் நாங்கள் தெய்வம்.
சாமி குந்திரவி சாமி புலவரைகள் நாங்கள்
சாமி ஐவருமே சேர்ந்துமேதான் மாமி ஆண்டு வந்தோம் சில காலம்.
பிறந்து வந்தோம் சாமி ஆண்டு வந்தோம் நாட்டில்.
சுவாமி தோழி தேசம் என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரம் எங்களுடைய நாடு. அஸ்தினாபுரத்திலே பாண்டுமகா ராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் மாத்திரி தேவிக்கும் அருந்தவத்திலே பிறந்தவர்கள்தான் பஞ்ச பாண்டவர்கள் என்று கூறக்கூடிய தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட நாங்கள் ஐவருமே சுவாமி. நாங்கள் அனைவருமே பிறந்து வளர்ந்து எங்களுடைய தந்தையார் பாண்டுமகா ராஜனுக்கு பிறகு இந்த அஸ்தினாபுரத்திற்கு மூத்தவராகிய எனக்கு மணிமகுடம் சூட்டி இந்த அஸ்தினாபுரத்தை சீரும் சிறப்போடும் ஆண்டு வந்தோம். அப்படி ஆண்டு வருகின்ற வேளையிலே எங்களுடைய பெரியதந்தை மகன் வணங்காமுடி வேந்தன் வச்சக திலகம் படைத்தவன் தேவர்களை கண்டாலும் கூட அவன் அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டான். அந்த பாவியான தீரனாகப்பட்டவன் அவருடைய தம்பிமார்கள் துர்சாதனன், சல்லியன், சகுனி, கர்ணன் என்று சொல்லப்பட்டவர் அனைவருமே எங்களை எப்படியாவது கொல்ல வேண்டும், கொன்றுவிட்டு இந்த அஸ்தினாபுரத்தை அவர்களே ஆள வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்திலே எங்களை கொல்வதற்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தார்கள் சுவாமி. அதையும் கூறுகிறோம், கேட்க வேண்டும் சுவாமி. நடக்கும் தாட்டம் தண்ணிலே சாமியே கேளாய் பாவி நச்சு முல்லை நட்டு வைத்தான் தவமுனி கேளாய்.
சாமி நடக்கும் அந்த வழிதானே சாமியே மாதல் நச்சு முல்லை நட்டு வைத்தான் தவமுனிகளா.
நாங்கள் குடிக்கொண்டால் அந்த நீலே சாமியே கேளாய் பாவி கொடிய நச்சும் தாங்கள் அத்தான் தவமுனி கேளாய்.
குடிக்க வந்த தண்ணீர சாமியே கேளார் வாவி கடிய பச்சை தான் கலந்தான் சாமனிகளா.
நாங்கள் உண்ணுகிற சாதமாதில் சாமியே கேளாய் பாவி ஒரு கோடி நச்சு வைத்தான் தவமுனி கேளாய்.
சாமியே கேளாய் அவர் ஒரு கொடியை தான் கலந்தான் தவமுனிகளா.
சாமி அரக்கு தீரு மாளிகையோ சாமியே கேளாய் பாவி கங்க வைத்து தீயும் வைத்தான் தவமுனி கேளாய்.
சாமி அரக்கு தீரும்
சாமி அவட்டு தப்பி பிழைத்து வந்தோம் சாமியே கேளாய், அந்த ஆயனோட கிருபையாலே தவமொழி கேளாய்.
சாமி அதுக்கு தப்பி வந்து வந்தோம் தவமொழி கேளாய் பாவம் மாயவானோ கிருபையால தவமொழி கேளாய்.
சுவாமி, நாங்கள் நடக்கும் தளத்திலே நச்சமலை நாட்டினான், குடிக்கும் தண்ணீரை ஒளி நஞ்சு கலந்தான், உண்ணுகிற சாதத்தில் ஒரு கோடி நஞ்சு வைத்தான். அது மட்டுமல்லாமல் அரக்க திரு மாளிகையிலே தங்க வைத்து தீயும் தன்னமாக பொருத்தினான். அனைத்து சூழ்ச்சிகளிலிருந்தும் எங்களை எல்லாம் காப்பாற்றி வந்தார் எங்களுடைய ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணன் சுவாமி. இருந்தாலும் அந்த பாவியனம் நினைத்தான் பாண்டவர்களை கொல்லவே முடியவில்லை, அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் பளிங்கு மாமானோட ஏற்படுத்தி விருந்தொன்று ஏற்பாடு செய்து விருந்திற்கு வரவழைத்து அங்கு விருது முடிந்தவுடனே அந்த சகுனின் சூழ்ச்சியினாலே சூதாட வைத்தான். சூதாட வைத்து என்ன செய்தான் தெரியுமா சுவாமி? நந்தி மாலை கொண்ட திரியன் சாமி நலமுடனே காண வைத்தான்.
நந்தி மலை உங்க திரியன் சாமி நலமுடனே சுவசை காணவைதான்.
சாமி பண்டையங்கள் சகுனி சாமி அவரையாடி தோற்கடித்தான்.
சாமி
சாமி அலுமகை படையிழந்தோம்
சாமி பகடையடி நாடிலந்தோ சாமி
பொன்னிழந்தோம் பொருளந்தோம் சாமி பூச்சகர குடையிழந்தோம்.
சாமி பொன்னிலந்தோ பொருளிலந்தோ சாமி பூச்சக்கர கொடையிலந்தோ
வீடு விட்டு காடு வந்தோம் சாமி
சாமி வீடு விட்டு நாடு வந்தோம் சாமி வேதத்திரி யோதி நல்லா.
என்ன செய்வோம் எது செய்வோம் சாமி இந்த விதி நேர்ந்ததையா.
சாமி என்ன செய்வோம் ஏது செய்வோம் சாமி இந்த விதை வந்ததால.
சுவாமி, எப்படியாக அந்த சகுனியின் சூழ்ச்சியினாலே பகடையாட வைத்து நாடு நகரம் சீதை சிம்மாசனம் அனைத்துமே அபகரித்துக் கொண்டு அந்த பெரியவர்கள் கூறினார்களே, கங்கை மைந்தன் பீஷ்மர் அனைவருமே தெரிவித்தார்கள். அடே துரியோதனா, நீ செய்வது அநியாயம், பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுத்து விடு என்று கூறும் பொழுது பாண்டவர்கள் என்னுடைய பகடையாடி அனைத்துமே இழந்து விட்டார்கள். ஆகையினாலே பாண்டவர்களுக்கு பாகம் வேண்டும் என்றால் பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம் ஆக வேண்டும். ஒரு வருடம் இந்த 56 தேசத்தில் மறைமுகமாக வாழ்ந்து வந்தால் மட்டுமே பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுப்பேன் என்று தெரிவித்தார் சுவாமி. ஆகையினாலே வனத்திற்கு வனமாக நாங்கள் அனைவருமே காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்ந்து வருகிறோம் சுவாமி. இருந்தாலும் கூட இந்த வனத்திலே உங்களை பார்க்கும் பொழுது ஒரு தெய்வமாக நினைக்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கோ தாய் தந்தைகள் கிடையாது. நாங்கள் அனைவருமே அண்ணன் தம்பிகள் அனைவருமே நாங்கள் ஒன்றாக வாழ்ந்து வருகிறோம். இந்த காலத்தில் உங்களை பார்த்து உங்களிடத்திலே உபயம் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம். கன்றில்லாத பசுவை போல இவ்விடத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம் சாமி. நீங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது ஆதரவு போட வேண்டும்.
இந்த வனத்தில் எங்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு கூட ஒருவருமே இல்லை ஐயா. அண்ணன் தம்பிகள் அனைவருமே அனாதைகள் போல அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். உங்களை பார்த்ததுமே உபாயம் கேட்கலாம் என்று வந்திருக்கிறோம். கூற வேண்டும் சுவாமி, கூற வேண்டும்.
தர்மா, கவலைப்பட வேண்டாம். அந்த துரியோதன சூழ்ச்சியால் நீங்கள் நாடு நகரையெல்லாம் இழந்து வனச்சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இப்படியெல்லாம் அவன் கூறியவாறு வனச்சஞ்சாரம் செய்து மீண்டும் அவனோடு போரிட்டால் கூட தாங்களுக்கு நாடை தரமாட்டான்.
அப்படியா?
அவனோ ஒரு சூழ்ச்சிக்காரன். ஏனென்றால் உனது தம்பி அர்ஜுனனாக கோபத்தால் அந்த காண்டவ வனத்தை அழைத்துக் கொண்டு வந்தான். அந்த தருவாயில் ஒரு அந்த வனத்தில் உள்ள அனைத்து மிருகங்களும் இருந்து கொண்டிருந்தது. அதிலே கர்கோலா என்னும் நாக சர்ப்பமாகப்பட்டது தப்பி துரியோதனிடத்தில் தஞ்சமடைந்து விட்டது. துரியோதன் கர்ணனிடத்தில் தஞ்சமடைந்து கொண்டிருக்கிறான். அந்த நாக கர்கோலா என்னும் நாகவாச கணை அது ஒரு கணையாக மாறி அர்ஜுனன் எப்படியாவது அர்ஜுனனை கொன்றே ஆக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த நாகவாச கணைக்கு 7 14 உலகத்திலும் எதிர்கணையே கிடையாது. அப்படி இருக்கும் தருவாயில் நீங்கள் அனுதினமும் வழங்கக்கூடிய உங்க மைத்துவன் மாய கண்ணனை அழைத்து அவரிடத்தில் தக்க உபாயம் பெற வேண்டும். அவரை கூறியவாறு செய்து வந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த வனத்தில் உங்களுக்காக பர்ணசாலை அமைத்திருக்கிறேன்.
அப்படியே ஆட்டும் சுவாமி,
இந்த வனத்தில் நீங்கள் தங்கி இருந்து உணவுகளை அருந்துவிட்டு செல்லலாம்.
அப்படியே ஆட்டும் சுவாமி.
ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
தம்பி வீமா, ரோமரிசி முனிவர் கூறியதை பார்த்தாயா? அதாவது அந்த கருணாவாப்பட்டவனோ நாள் ஒன்றுக்கு ஐங்கர நல்லமாக கொடுத்து ஒரு நாகவாச கணையை வளர்த்து வருகிறான். அந்த நாகவாச கணையை வைத்து நமது தம்பி அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார்களாம். இருந்தாலும் நாகவாச கணையை வெல்ல வேண்டும் என்றால் எதிராயுதம் வேண்டும். எதிராயுதம் இந்த ஈரேழு 14 உலகத்திலும் எங்கேயும் கிடையாது. அது எங்கே இருக்கிறது, யார் சென்று பெற்று வருவது என்பதனை நமது மாயக்கரணத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று நமக்காக இந்த மனத்திலே பர்ணகசாலை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார். ஆகையினாலே இப்பொழுது கண்ணனை வருந்தி அழைக்கலாம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணனை அழைப்போம் அண்ணா.
கண்ணா, மாயவா, கோவிந்தா, கோபாலா, மதுசூதனா, பச்சை நிற மேனியவனை, பார்க்கடலில் பள்ளி கொண்டவனை பாண்டவர் அழைக்கின்றோம். அழைக்கின்ற குரலுக்கு ஓடோடு வந்து காப்பாற்ற வேண்டும் ஐயனை, ஓடோடு வர வேண்டும். இந்த வேளை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா, எங்கள் கோரை தீர்க்க வேண்டுமே.
வருக வேண்டும்.
கண்ணா முத்துமணி மேடையழகா உன் கோபுர வாசல் முன்னே நிற்கும் கருடகம் பாம்பா.
உனக்கு முத்துமணி மேடையாலா அத மாயவதாரா முன்னினைக்கோ கருடகம்மா.
கண்ணா சித்திரமணி தேரில் அழகா உன் கோபுர வாசல் சிறந்து நிற்கும் கருடகம் பாம்பா.
சித்திரமணி மேடையாலா அத மாயவதாரா முன்னினைக்கோ கருடகம்மா.
கஜவாகனா மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சி தர வேண்டும் ஐயனே.
நீதான் கருடவாகனோ மீதிலேறிய அத மாயவதாரா காசிதாரா வேண்டுமையான.
அண்ணா இருபுறமும் கவரி வீசவே ஹரி ராமா ராமா நெஞ்சிலையால் நடினமாடவே.
உனக்கு இருபுறமும் கவிதை வீசவ அத மாயவதாரா இந்த வேலை காட்ட வேண்டும்.
அண்ணா மறுபுறமும் கவரி வீசவே ஹரி ராமா ராமா மங்கையர்கள் நடினமாடவே.
அண்ணா கவிரி வீசவ ஹரி ராமா ராமா வந்து எங்களை காட்ட வேண்டும்.
அண்ணா இந்த வேளை வணங்க வேண்டுமே ஹரி ராமா ராமா எங்க வேலை கேட்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டும். ராமா ராமா என் குரலை காட்ட வேண்டும்.
அண்ணா உன்னை என்னை காக்க வேண்டுமே ஹரி ராமா ராமா வாதாமலை வெங்கட்ராமனே. ஹரி ராமா ராமா வாதாமலை வெங்கட்ராமனே. ஹரி ராமா ராமா வாதாமலை வெங்கட்ராமனே. கண்ணா மாயவா கோவிந்தா ஓடோடி வர வேண்டும். பாண்டவர் அழைக்கின்றோம், ஓடோடி வர வேண்டும் கண்ணா.